ஒரே ஒரு வேண்டுகோள், இனிமே ஒன்றிய அரசு பிரதமர், ஒன்றிய பிரதமர் இருக்காருல்ல, அவரை நீங்க யாரும் பேர் சொல்லி கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இனிமே அவருக்கு செல்ல பேரு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. இனிமே ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் கிட்டத்தட்ட பத்து வருஷம் இந்தியா நாட்டை ஆண்டிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு உருப்படியா ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரா? கோவிட் காலத்துல எல்லாரையும் பூட்டி வச்சாரு. தமிழ்நாட்டுல முதலமைச்சர் காலை உணவு திட்டம் மிகச்சிறப்பான திட்டம். எனவே கனடா நாட்டிலே நான் அந்த திட்டத்தை செயல்படுத்த போறேன்னு சொல்லியிருக்கிறார். இதுதான் நம்முடைய முதலமைச்சர் காலை உணவு திட்டத்துடைய வெற்றி. அதே போல நம்ம நாமக்கல் மாவட்டத்துல முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தின் கீழே தினமும் நாற்பத்தி நாலாயிரம் மாணவர்கள் தினமும் உணவு சாப்பிடுறாங்க. நாற்பத்தி நாலாயிரம் மாணவர்கள் காலையில பள்ளிக்கூடத்துக்கு போனா முதல்ல சாப்பாடு, தரமான உணவு, அதன் பிறகுதான் கல்வி, அதன் பிறகு கடைசியா சென்ற தேர்தல் அறிக்கையில தலைவர் சொன்ன முக்கியமான அறிக்கையில முக்கியமான வாக்குறுதி கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சோம். இந்த திட்டத்தை நிறைவேற்றவே முன்னாடி முடியாதுன்னாங்க. ஏன்னா ஒன்றிய அரசு நமக்கு பணமே கொடுக்கறது இல்லை. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் சென்ற செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல இந்த திட்டத்தை ஆரம்பிச்சார். இந்த திட்டத்தை ஆரம்பிக்கும் பொழுது ஒரு கோடி அறுபது லட்சம் மகளிர் இந்த திட்டத்துல விண்ணப்பிச்சாங்க, அப்ளிகேஷன் போட்டாங்க. அதெல்லாம் வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு சரிபார்க்கப்பட்டு செப்டம்பர் மாசத்துல இருந்து இந்த மாசம் வரைக்கும் மாசம் பதினஞ்சாம் தேதி ஆனா இருக்கு அந்த கல்லு. இதுதான் மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கல்ல கல்ல ஒன்றிய அரசு நிதியில கட்ட போறேன்னு சொல்லி இதை கொண்ட கல்லை கொண்டு வந்து வச்சுட்டு ஒரே ஒரு கல்லு அதை புடிங்கிட்டு வந்துட்டேன். இப்ப கல்லை காணும் தேடிட்டு இருக்காங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்ட முடிக்கிற வரைக்கும் கல்லை தர மாட்டேன்னு நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள், ஒரே ஒரு வேண்டுகோள், இனிமே ஒன்றிய அரசு பிரதமர், ஒன்றிய பிரதமர் இருக்காருல்ல, அவரை நீங்க யாரும் பேர் சொல்லி கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. இனிமே அவருக்கு செல்ல பேரு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. இனிமே பேர் சொல்ல ஒன்றிய குறை குறைகள் இருக்கு. சில பேர் சொல்லுவீங்க எங்களுக்கு வரல, நாங்க அப்ளிகேஷன் போட்டிருக்கோம், பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுக்கு வந்திருக்கு எனக்கு வரல, எனக்கு வந்திருக்கு எதிர் வீட்டுக்கார பொண்ணுக்கு வரலன்னு. இது அப்ளிகேஷன் சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் கண்டிப்பாக விரைவில் இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மாசம் ஆயிரம் ரூபாய் கண்டிப்பாக நம்முடைய தலைவர் தருவார். நம்பிக்கை இருக்கா? இதெல்லாம் நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், என்னென்ன செய்ய போறோம்னு எல்லா செயல் திட்டத்தையும் நான் சொல்றேன். ஆனா ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் கிட்டத்தட்ட பத்து வருஷம் இந்தியா நாட்டை ஆண்டிருக்காரு. தமிழ்நாட்டுக்கு உருப்படியா ஏதாவது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரா? கோவிட் காலத்துல எல்லாரையும் பூட்டி வச்சாரு.
நாலாம் தேதிக்கு மேல அவரும் ஏன்னு ஒரு கா- காரணம் சொல்றேன், நான் சும்மா சொல்லல, காரணம் சொல்றேன். நம்ம ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா, கூட்ஸ் அண்ட் சேல்ஸ் டாக்ஸ் கட்டுறோம். ஒன்றிய அரசுக்கு நாம தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா கட்டுறோம். ஒரு ரூபா நம்ம கட்டுறோமே, அவர் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி தராரு? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. நாம கொடுக்கறது ஒரு ரூபா, ஆனா நம்ம த- திருப்பி தர்றது இருபத்தி ஒன்பது பைசா. ஆனா உத்தரப்பிரதேச மாநிலம், அது ஒரு மாநில முதலமைச்சர் பேரு யோகி ஆதித்யநாத். அந்த மாநிலத்தில்.